ஸோ தமிழ் தமிழ்ங்கக்கூடிய நான் சொல்லக்கூடிய அது மதம் அரசியல் யாராக இருந்தாலும் தமிழை வளர்க்குறாங்களா அப்படின்னா அது டவுட்டு தான். என்ன காரணம்னா உண்மையிலேயே இந்த என்ன சொல்கிறது, மக்களுக்கு மதத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு மதத்தில் இருக்கவங்க சமயத்தில் இருக்கவங்க நினச்சாங்கன்னா முதல்ல தர வேண்டியது தமிழை தான். ஏன்னா தமிழில் அவ்வளோ விஷயம் பக்தி இலக்கியம் இருக்குது. இப்போ பாயிண்ட்டுக்கு வரேன். இந்த பக்தி இலக்கியம் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜராஜ சோழன் வந்து அவரோட காலம் பொற்காலங்கிறோம், சரியா? ஏன் பொற்காலம்? அவர் வந்து போர் மட்டும் செய்யலைங்க. அவர் செஞ்சது வந்து ஆன்மீகத்தில் மிகச்சிறந்த ஒரு பெரிய மன்னராக இருந்தார். முக்கியமாக வந்து ஒரு இந்த ராஜராஜ சோழன் படம் பார்த்தீங்கன்னா சிம்பிள், உங்களுக்குலாம் சொல்லக்கூடியது நல்லா தெரியும். நடராஜர் கோயில் இருக்குல்ல, சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஒரு விதிமுறை இருக்குது. அங்கே வந்து ஒரு பூட்டப்பட்ட அறை வந்து அதை பன்னிரு திருமுறை பாடி அந்த மூவர்கள் வந்தால் மட்டும்தான், மொத்தம் நால்வர் இருந்தாலும் அந்த மூவர் மட்டும் வந்தால் மட்டும்தான் திறக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்பியாண்டார் நம்பி சொன்னதை கேட்டு சரி நான் கூட்டு வரேன்னு சொல்லி அந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும். ராஜராஜ சோழன் கூட்டு போகிறார். ஒன்று இவங்களும் ஆச்சரியமா, என்னங்க நீங்கள் சொன்னது ஆச்சரியமா இருக்குது, எப்படி இறந்து போனவங்களை எப்படி கூட்டு வருவீங்க, அவங்களாம் இறைவனடி சேர்ந்துட்டாங்களா, இல்லை நான் கூட்டு வந்திருக்கேன்னு காமிச்சிட்டு சிலைகளை காமிக்கிறார் ஒவ்வொன்றா. சிவாஜி அற்புதமாக நடிச்சிருப்பார் அந்த படத்தில். அந்த மூவரையும் காமிச்சிட்டு என்னங்க இது சிலையில் அப்படிம்பாரு. இது சிலைன்னா காலை தூக்கி ஆடுறாரு நடராஜ பெருமான் என் அப்பன், அவனும் சிலை, இதுக்கு உயிர் இல்லைன்னா அவருக்கு உயிர் இல்லை. இந்த மாதிரி வாதிட்டு கடைசியில் அந்த சாவி வாங்குறாரு. ஒரு விஷயம் கவனிக்கணும், ஒரு குடையின் கீழாண்ட ராஜராஜ சோழனுக்கே எதிர்ப்பு இருந்தது. புரிஞ்சுக்குங்க. ஒரு நூலை கடத்தி கொண்டு போறதுக்கு, இலக்கியத்தை கொடுக்கறதுக்கு, உள்ள பூட்டி வச்சிருக்க ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வரதுக்கு ராஜராஜ சோழனுக்கே எதிர்ப்பு இருந்தது. அதை திறந்து உள்ள பார்த்தா பலது பார்த்தா கரையை அரிச்சு காலி. மிச்சம் இருந்த சுவடிகள் தான் இன்னைக்கு நம்ம கையில் இருக்க பக்தி இலக்கியங்கள், பல விஷயங்கள். அதில் பன்னிரு திருமுறையை தொகுத்து வழங்கியவர் நம்பியாண்டார் நம்பி. உண்மையில் அவருக்கு முதல் வணக்கம், ராஜராஜ சோழனுக்கு முதல் வணக்கம். ஏன்னா ராஜராஜ சோழன் தமிழகத்தை சேர்ந்த ஒரு தமிழன்கிறது மிகப்பெரிய பெருமை, மிகப்பெரிய பெருமை. ஏன்னா ஒரு கண்ணில் வந்து வீரம், ஒரு கண்ணில் வந்து பக்தி, இப்படிதான் இருக்கணும். ரெண்டையும் வச்சு இன்னைக்கு ரேட்டுக்கு அந்த சிவன் கோயில் ஒரு கோயில் போதும், அவர் கொடுத்த பன்னிரு திருமுறை போதும். அதனால அவருக்கு இன்னொரு பேர் பன்னிரு திருமுறை கொண்ட திருமுறை கொண்ட சோழன் பேர், திருமுறை கண்ட சோழன். ஸோ இதோட முடிஞ்சு போச்சா? இதோட முடியலைங்க. இவருக்கு அப்புறம் வந்த பல்லவ மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் வந்து ஆட்சி காலம் வந்து பக்தி இலக்கிய காலம்னு சொல்லலாம், சமய மறுமலர்ச்சி காலம்னு சொல்லலாம். என்ன காரணம்னா வந்து பன்னிரு திருமுறை இன்னும் கொஞ்சம் வந்து மாடிஃபை இது பண்ணி ரிஃபைன் பண்ணி அழகாக தொகுத்தாங்க. அதுக்கப்புறம் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், பல இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள் என்னென்ன வருதோ எல்லா இலக்கியங்களும் ஒன்றொன்னா கொண்டு வந்து இது எல்லாம் கொடுத்ததான் நமக்கு கொடுத்துருக்க சப்ஜெக்ட்.
அந்த சப்ஜெக்டில் எத்தனை பேர் நம்ம புரட்டி பார்க்குறோம்? சரியா? இன்ஸ்டாவை புரட்டுறோம், யா அதோ ஏதோ இன்ஸ்டா சகோதரிகள், அந்த விஷயம் இந்த விஷயம், நடிகர்கள் நடிகர்கள், இதை பார்த்து செலவிடுறோமே. ஒரு ஒரு செகண்டு அல்லது ஒரு நாளில் ஒரு பத்து நிமிஷம் நமக்கு கொடுத்த சப்ஜெக்ட் சிலபஸ் இருக்குல்ல, அந்த சிலபஸை ஒரு பக்கம் பார்த்துருக்கோமா? அந்த சிலபஸ் எப்படி வந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? சும்மா வரல. யாரோ ஒருத்தர் தியாகம் பண்ணி எதிர்த்து போரிட்டு கரையாம்புத்துல இருக்கிற கையை விட்டு எடுத்து கொடுத்து பாஸ் பண்ணது. இதை நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு பாஸ் பண்ண வேண்டாமா? நிச்சயம் பாஸ் பண்ணணும். அதை நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஓதுவார்கள் இருக்காங்க, சிவனடியார்கள் இருக்காங்க, ரொம்ப அருமையாக பாடுறாங்க. நம்மெல்லாம் அந்த அளவுக்கு ஆள் இல்லை, தெளிவாக சொல்கிறேன். VJ Cinema mirrorல இப்போ நான் பேசுகிறேன் இல்லையா, நான் ஒரு புதிய முயற்சி என்ன நான் ஆரம்பிச்சிருக்கேன்னா, நம்மளோட லிஸ்ட்டில், அதாவது ஸ்பிரிச்சுவல் மூமெண்ட்டில் பாடல் பெருசாக எனக்கு வராது. ஆனால் உளறணும், என்னமோ சொல்கிறணும், but I want to do something. இந்த பன்னிரு திருமுறையை கையால் தொட்டு கும்பிட்டு எப்பப்போ முடியுதோ ஒரு பாடலாக பாடலாவோ அல்லது சும்மா வாசிப்பாவோ பதிய வைக்கிறேன். விருப்பம் இருக்கவங்க பாருங்க. பட் நீங்கள் இன்னைக்கு பார்க்குறீங்களோ இல்லையோ, எப்படி வந்து நமக்கு கொடுத்தாங்களோ சிலபஸ், என்னைக்காவது ஒரு நாள் உதவுங்கிற நம்பிக்கையில் இதை இன்றைய நாள் ஆரம்பிக்கிறேன். சமயக்குறவர்கள் நால்வர்கள் மட்டுமல்ல, எல்லாத்துக்கும் சித்தர்களுக்கு சித்தனான அந்த சிவன் காப்பாற்றட்டும். நன்றி, வணக்கம்.